வெற்றி. ஒரு பெரிய கோபுரத்தில் நிறைய பல்லிகள் வசித்து வந்தன. ஒரு நாள் அந்த பல்லிகளுக்கெல்லாம் ஒரு போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. யார் முதலில் கோபுரத்தின் உச்சியை அடைவது அப்படிங்கிறதான் போட்டி. உடனே நூற்றுக்கணக்கான பல்லிகள் மடமடன்னு ஏறத் தொடங்கின. கொஞ்ச தூரம் போனதும் சில பல்லிகளுக்கு தெரிந்து விட்டது, இது நம்ம சக்திக்கு இயலாத காரியம், முடியாது அப்படின்னு சொல்லி இறங்கிடுச்சிங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோன்னா சில பல்லிகள் வந்து இது ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்குது, அந்த உயரத்தை நம்ம அடையும் போது உயிர் போயிடும், வேண்டாம் நம்ம விலகிடுவோம் அப்படின்னு சொல்லி அதுவும் விலகி கொண்டன. ஆனால் ஒரே ஒரு பல்லி மட்டும் மூச்சை பிடித்து கொண்டு முன்னேறி கொண்டே இருந்தது. கீழே இருந்த பல்லியெல்லாம் பெருங்குரலை சத்தமிட்டு சொன்னது, டேய் போகாதே, தற்கொலை முயற்சி, இறங்கு இறங்கு அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிச்சிங்க. ஆனால் எல்லா பல்லிகளுக்கும் ஆச்சரியம், அந்த சின்ன பல்லி மலையின் உச்சியையே அடைந்து விட்டது. எல்லா பல்லிகளும் எப்படி இவனால் மட்டும் ஜெயிக்க முடிந்தது என்று ஒன்றுக்கொன்று கேள்வி கேட்டுக்கொண்டு ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தன. அந்த குட்டி பல்லியின் அண்ணன் ஒருவன் அந்த ரகசியத்தை போட்டு உடைத்தான். வேறொன்றுமில்லை, அவனுக்கு காது கேட்காது. நாமும் சில நேரங்களில் இப்படித்தான் இருக்க வேண்டும். வெற்றியை எட்ட நினைப்பவர்கள் எதையும் காதில் போட்டுக்கொள்ளக்கூடாது. நம்மை சிதைக்க எப்பேற்பட்ட மோசமான கருத்துக்கள் கூறப்பட்டாலும் நாம் எதையும் பொருட்படுத்தக்கூடாது. முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனையெல்லாம் நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வைப்போம். முடிந்தவரை அல்ல, நம்முடைய இலக்கினை அடையும் வரை. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.